வணக்கம் நண்பர்களே, நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட முக்கியமான செயலிகள், ஆப்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கரண்ட் அஃபேர்ஸுக்காக நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம், நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். அப்புறமா கரண்ட் அஃபேர்ஸை கம்பைல் பண்ணியும் நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்போ பார்த்தோன்னா சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு ஷார்ட் டைம்லேயே ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோஸ் வந்து பாருங்கள். இதன் மூலமாக இந்த எக்ஸாமில் நீங்கள் கிளியர் பண்ணணும், அதுக்காக தான் இதை பண்ணுறோம். ஸோ அந்த பர்பஸ் வந்து மீட் அவுட் ஆகணும். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தோம்னா ஆப்ஸ், செயலிகள், தமிழ்நாடு அரசால் கொடுக்கப்பட்ட செயலிகள். ஏன்னா இப்போ எல்லாமே செல்ஃபோன் ஆப்பில் இருக்குது. நம்ம ஒரு மூவியில் கூட சொல்லியிருப்பாங்க, அந்த காலத்தில் இருந்த ஒரு பெரிய கம்ப்யூட்டர், ஒரு சேட்டலைட்டில் லான்ச் பண்ணுறதுக்கு இருந்த கம்ப்யூட்டரை விட ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன், அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடியது நம்ம கையில் இருக்குது. ஸோ அந்த ஆப் மூலமாக எல்லாமே நமக்கு கிடைக்குது. ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஆப் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவுத்துறை ஸ்டாருன்னு முதல்ல ஆரம்பித்தாங்க, அப்புறம் two point O, three point O. Star வரதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா பத்திரப்பதிவுத்துறையில் வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ ஸ்டார் வந்ததுக்கப்புறமா எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய புரட்சினே வச்சுக்கோங்க. பத்திரப்பதிவுத்துறையில் ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ அதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். கூட்டுறவு செயலி இது ஒரு புதுசாக லான்ச் பண்ணது, பொதுமக்கள் எளிதாக கூட்டுறவு சங்கத்தில் கடன் பெறதுக்கு கூட்டுறவு செயலி அப்படின்னு புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து இன்னொன்றும் கூட்டுறவு சம்மந்தப்பட்டதான் கோஆபரேட்டிவ் பஜார், கோப் பஜார் அப்படின்றது கூட்டுறவு சந்தை. கூட்டுறவு சங்கங்களின் தயாரிப்புகளை சந்தைப்படுத்த அவற்றை வீடுகளுக்கு டெலிவரி செய்ய இப்போ கோஆபரேட்டிவ் சொசைட்டி மூலமாக நிறைய பொருள் வந்து உருவாக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு மஞ்சள், மங்களம் மஞ்சள் அப்படின்னு சொல்லி பிராண்டில் வந்து போட்டிருப்பாங்க. சாதாரணமாக மஞ்சளை விற்கிறதுக்கும் அந்த மஞ்சளையே அரைச்சி பவுடராக்கி விற்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. திருக்கோவில் செயலி, திருக்கோவில் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து என்னன்னா பிரசித்தி பெற்ற ஐம்பது கோயில்கள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கு. அந்த கோயில்களுடைய பூஜை எப்போ நடக்கும், கட்டண விவரங்கள், நூறுரூவா டிக்கெட் எடுக்கிறது, இல்லை வந்து நீங்கள் அங்கே ஒரு பிரசாதங்களை ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறது, இந்த மாதிரி திருக்கோயில் சம்மந்தப்பட்டதெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு திருக்கோவில் செயலி அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம்னா T N smart app, Tamil Nadu system for multi hazard potential impact assessment and emergency response tracking அப்படிங்கிறத சுருக்கி ஸ்மார்ட் ஆக்கிட்டாங்க. ஏதோ ஸ்மார்ட்டுக்கு கொண்டு வர்ற மாதிரி ஒன்றை வந்து நம்ம பண்ணிட்டோம். பேரிடர் மேலாண்மை வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் பயன்படுகிறது. தமிழ்நாட்டு இந்தியா முழுசுக்கும் தென்மேற்கு பருவமழை, ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்து மழை பெய்யும். அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பேரிடர் மேலாண்மை, ஏன்னா வருஷத்துக்கு ஒரு புயல் வந்துடும். போன தடவை பார்த்தீங்கன்னா மிக்ஜாம்னு ஒரு புயல் வந்துச்சு, இதுக்கு முன்னாடி வார்தா வந்திருக்கு, கஜா வந்திருக்கு, நிறைய புயல், தானே புயல் வந்திருக்கு. ஸோ அப்போ அந்த நேரத்தில் நமக்கு உதவி செய்யறதுக்காகத்தான் டிஎன் ஸ்மார்ட் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து நம்ம வச்சிருக்கோம். அடுத்து பார்த்தோம்னா காவல் உதவி செயலி, அவங்க வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு ஆப்பு. இதில் நம்ம இந்த ஒன் டுவெல், நூறு, நூற்றி ஒன்று இந்த மாதிரி எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ணுற பேஸ் வந்து அந்த ஆப் மூலமாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். நேரடியாக நம்ம வந்து புகாரை வந்து அதில் பதிவு செய்யலாம். அடுத்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமானது எஸ்ஓஎஸ், சேவ் ஆர் சோல். நம்ம உயிரை காப்பாற்றுறது, ஆபத்து காலத்தில் காப்பாற்றுறது காவலன் எஸ்ஓஎஸ் செயலி அப்படிங்கிறது. வெளியில் போயிட்டு நம்ம வீடு திரும்ப பாதுகாப்பாக வர்றதுக்காக தான் என்னன்னா நம்ம நெருங்கிய உறவினர்கள் ஒரு மூணு பேர்த்தோட நம்பர் அதில் போட்டுக்கலாம். அதை தட்டினோம்னா உங்களுக்கு கால் போயிடும். ஸோ காவலன் எஸ்ஓஎஸ் செயலி வந்து முக்கியமான ஒன்று. அடுத்து உழவன் செயலி, இதன் வழியாக விவசாயிகள் அரசின் அனைத்து வேளாண்மை திட்ட இனங்களுக்காக மானிய திட்ட விவரங்கள். இப்போ ஃபார்மர்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாமா, உழவன் செயலி மூலமாக, ரைட்டா, உழவன் செயலி மூலமாக நம்ம எல்லா விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம்னு போட்டிருக்காங்க. அடுத்து மணற்கேணி, வள்ளுவர் சொல்லியிருப்பாரு, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்த்தம் கற்றனை தூறும் அறிவு அப்படிம்பாரு. தோண்ட தோண்ட கிணத்துல எப்படி தண்ணி ஊறுதோ அதே மாதிரியே தான் எப்படி வரும் அறிவு வந்து வளருங்கிறார். நம்ம கூட நினைப்போம் படிக்க ஆரம்பிச்சு ஒரே நாளே நமக்கு வந்துருமா, இல்லை, படிக்க படிக்கத்தான் அது வரும்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு. இப்போ மணற்கேணின்னு பேர் வச்சு ஒரு ஆப், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா பாடத்தையுமே வீடியோவை போட்டுருவாங்க, மணற்கேணி மூலமாகவே நம்ம படிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து நம்ம சாலை செயலி, நம்ம சாலை பேர்லேயே இருக்கு, ரோடு சம்மந்தப்பட்டது. நகரத்தில் உள்ள பள்ளங்களை பொது உள்ளீடுகளை கொண்டு கண்டறிய உதவுகிறது. விபத்தில்லா தமிழ்நாடு அப்படிங்கிற நோக்கத்துக்காக இதை வந்து நம்ம வந்திருக்கோம். ஜீரோ அப்படின்னு சொல்லி, ஜீரோ is good அப்படின்னு சொல்லி போர்டு அங்கங்கே பார்த்துருப்பீங்க, அதுதான் நம்ம சாலை செயலி. அடுத்து வளர் four point O, four point O வலைத்தளம். அது எதுக்கு பார்த்தீங்கன்னா சிறு குறு நடுத்தர தொழில், micro small and medium industries, அவங்களுடைய தொழில்நுட்பம் சார்ந்த சேவைகளுக்காக நமக்கு வந்து வளர் ஃபோர் பாயிண்ட் ஓ அப்படிங்கிற தளம் வந்து இருக்கு. அடுத்து இ பெட்டகம். இ பெட்டகம் எதுக்கு அப்படின்னம்னா இந்த செயலி மூலம் தங்களின் இ சேவை சான்றிதழ்கள், அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட டிஜிலாக்கர் மாதிரி நம்ம இ பெட்டகம்னு ஒன்று வந்து நம்ம கொடுத்துருக்கோம். கல்வி சான்றிதழ்கள், மதிப்பெண் பட்டியல்கள் எல்லாத்தையுமே பாதுகாப்பாக நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஸோ இதோட முக்கியமான ஆப்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.